ಧರ್ಮ ಶುಭ ಮೂರ್ತ ಶುಭಗಳಿಗೆ ಸಂಧ್ಯಾಕಾಲ ಗೋಧೋಲಿ ಮೂರ್ತ ಏಕಗಡ್ಡಿಗೆ ಧರ್ಮಕಾರವಾದ ಅಯ್ಯರ್ ಸತ್ಯನ ತುಂಬುದ್ದಿನ ಮೂರ್ತ ಬ್ರಹ್ಮತ್ವದ ಲೆಪ್ಪು ಸಮದರ್ಜಿನೇ ಬ್ರಹ್ಮತ್ವ ಜೈನ ಮನಸ್ಥಾನ ಕೊಂಡಾಗಿಯೇ ಭಕ್ತದ ಲೆಪ್ಪದ ಕುಟುಂಬ ಮನಸ್ಥಾನದೇ ಇರಲು ಫಲವರು ಉಳ್ಳೆರ ರಾಶ வார அடுத்தவுரங்க தேன சமார கவிதார முன்னுல் ஓ பாலி விஷத்த கொண்டாடிய மக்கள் வைக்கோ நட்டில் எடுதலா நட்டில் நாலு வரை எப்படி கருடி எல்பத்த ஏழு சாணம் காமகரடி சர்தார் சுருவ கைத்தோரி சந்தார என்ன முதலான காச்சிரி வந்தேர் தென் கொண்டாடிய அஜாலகரண்டேரு குத்திரத வட்டிலேரு ராமசந்தார நஷ்டிய வர்ணவத்தேரு புதபத்தி வட்டேர் கொண்டாடிய தனமன் சம்பந்தவடின கமிட்டி ஒரிய தந்து ஒரிய கட்டுவண்ட திருமணஜி ஸ்தானிச்சிது சர்வெரு நந்த் சர்வேர்லம் நூலுபாடி கர்த்தர கூடுதல் கர்த்தர

ರಾಜ್ಯ ಮಾನಜ ಧರ್ಮನಕಾರವಾದ ಕಟ್ಟಕಾವಲ್ದ ದೈವ ಅಂದಿನ ತೀರ್ಮಾನ ಎನ್ನಜಿ ಮಾದರಿ ತೊಂಬತ್ತೊಮ್ಮಿನ ಮಾಯ ಏತೋ ಕಾಲ ಧರ್ಮಕಾರದ ಉಂಡಿಯರ್ ಲಜ್ಜನಿಗೆ ಅವು ಐವತ್ತ ನಾಲ್ಕು ಗ್ರಾಮದ ಒಳಗೆ ಸದಾಶಿವ ಮಹಣಪತಿ ದೇವರದ ಪರಿಣಾಗೆ ನಾಗಗಳ ನಾಗಲೇ ಮಾತ್ರ ಲಟ್ಟಾಚ ದೈವ ಸಂಕಲ್ಪ ಪ್ರಕಾರವಾದ ಸರಿನ ಕಾಲ ಈ ಕಾಲಗು ಶಕ್ತಿ ಬೇಕು

அனித்தி நிமிஷ எண்ணிக்கை ஆர்த்திச்சு ஆகதோக பஞ்சபர்வ மௌசம் வைத்த சக்தி கிடைச்சு இலவருக்கு தான் மெருக்க எண்ணிக்கலும் வர் வச்சால மாயத பேட்ட எண்ணில் இச்சு நெல்ல யோகத படி ஆவணம் கல்சன நிக்குல அபேட்சக்கு அருகே ஆசைத்தான் தேவியர் தயதீயர் நிக்க எங்க யோக நிகழ்ச்சியில் அக்கே வர்ச்சு எண்ண கம காரணம் பிடி ஆப்பின காலத்துக்கு வந்து ಸಾಧನ ದೇವರ ದಯಜೀವಿ ಅಶನಾ ಅಂತ ಕೇಂದ್ರ ಎಂಗೆ ಮಧ್ಯಾಹ್ನ ಅಸಾಧ್ಯ ಬಾಧಿಕ ಬನ್ನಿಜನ ತೆರಿಗೆ ಇಲ್ಲಿ ತೆರಿಯನ್ನು ಪತ್ತು ಇನ್ನಿ ತೆರಿನ ಪತ್ತು ಹಿರಿಯನ್ನು ಎಲ ದಾಂಚಿನ ಜೀವಿ ಜಂಕ ಅಲಿ ದಾಂಚಿನ ಮಾಯರು ನಿರಿಯ ನಂಕಲೆ ಮಧ್ಯಾಪರ ಅಸಾಧ್ಯ ವಿಶಾಖಾನಿಗೆ ಅಮೃತ ಪಂಚನಿನ್ನಾ ಅವು ನಿಖಲೆ ಎಂ ನಿಖಲೆ ಬಾಧಿಕರ ಅಸಾಧ್ಯ ಎಂಕನ ಮಾನವರಿಗೆ ಮಾತ್ರ ಧರ್ಮದ ರಕ್ಷಣೆಗೆ ಕರ್ಮತ ಲೇಖೋಸ್ ದತ್ತಿ ವಿಷತ ಗುಲ್ಕಲ್ಲ ಬಲತನಿಗೆ ಅಮೃತ ಕಲಶಮ ಧಾರಣಮ ಮಹಾಮಲ ಶಕ್ತಿ காலத மயமீடு கால்கட் விஷபாரதி தான் இந்த கண்ணீடு கணபதிமல்ல மாங்கனேடு மாலிங்கேஸ்வரம் அல்ல கொல்லூர் முக்காந்துக்கள் அல்ல திருப்பதிமக்கள் அல்ல திருச்சி மாரியம்மன் அல்ல ஒற்றி உள்ளாது ஒரு விழா அப்பன் இடத்திலே ஏல் குறிமன் சிக்கொண்டி இருப்பது வந்து நாகபிரமணன் வந்த நிமித்தம் பூமி தாய் பாதம் பத்தந்து இன்னும் இதுக்குள்ள சக்கள் தர்ம சூழலுக்கு சக்கள் ஒப்பதப்பாங்க விஷ கல்கை பாக்கியம் நடத்தின கருடமாக அமுத கல்கேட்டீங்க ஆறு காரிய பண் கொல்லூர் நாள் பார்த்து காலத்து மாத்தாட்டு மேல் கால மக்கள் வந்து நிரந்தர அவபோதத்தை நடைபெறுதா ఆ యోగ్యతను ఎంటెల్లగు అనుగ్రహం అర్పిస్తూ ఈ జాగడేని ముకు గ్రామొడి రితుల్లా తడెజెట్టునే రండి ఇడి బచ్చెన అక్కడ ఎంటెల్లల సారెదెట్టు మేకల దాము జహమతరావును పన్నగన్నను వాక్యపరక బరకాయి బారుకూర కోటిటి కోటకున్నన అంటేనే దినదివాలయా భూమిద దుగుల అక్కసొ గక్కసొ కంటే భూమి నిర్కిన తాళుడు నత్తార్ద గట్ట బలిబడకన మంజేబుట్టి బాక్షితి మార్డనక రనక రపునదు சந்தி கொடுப்பாது ஜதத்துக்கு அட்டானி தோட்ட மதிமால் ஆக்கி அணித்து காலி ஆவர காலத்தர் கால பத்ரா ಯಾವ ಪಾಚ್ಯರ್ ಗ್ಯಾನ್ ಗಟ್ಟನ ಪಾಠ್ಯಡೆ ಬತ್ತಿ ಎಂಟು ಜೋಸದ ಬೇಟ ಮೈಪುನ ಆಕಾಳುಡೆನ ಉಲ್ಲೆ ಮಂಜೆ ಬಟ್ಟಿವಾ ಚಿಟ್ಟಿಮಾಡು ವಾಕ್ಯವನ್ನು ವಾಸ್ತುಗನ್ ಸರಿಡ್ಸು ಮನ್ ಕೆಳ ಕೊಚ್ಚಿಯರ್ದು ದರ್ಮಣ ಕೆರೆನ್ ಬಂದುಲೆ ನಿಪ್ಪಾನ ಮತ ನಿಗುಲೆ ಮದ್ಮೈ ರೂಪ ಸ್ಥಾನ ಮಕ್ಕೊಂಜಿ ಸಮಾನ ಪ್ರಕಾರ ಉಲ್ಲೆನಿ ಏರ್ ಕೊಲೆ ಮಲ್ ದಿನೆ ಗೊತ್ತ ಪಾಪದ ಕಣ್ಣುಡ್ ಏರಿ ಪಿಯೆನ ಆಯನ ಪಾಪ ಪರಿಹಾರಪಂ ನೆ ಕೊಂಜಿ ನಿಷ್ಯಾನಿ ಉಂಟು ಭವಾನ ಇಂತ ಧರ್ಮನಾಧಕೊಂಡ

சந்தாரணுஷ பாதித்தி பிரகத்திகளோ கிராமத்தனத்தை உள்ள ஒப்பிதனுக்கு சொன்னா மைதன காலோனு பத்தோருமனு பையனும் அரிப்பாது எத்தியனு ஒரிப்பாது பலு காலம் முட்டது தேசிய தானி மதிப்பெணன் உள்ள பக்து தர்மத்தின்திட்டு இருந்தாலும் கேட்டுமல் போடுற மனுஷன் பாதிப்பு புரிந்துணையாத்தர் இது மிஜா போடு பைதா மணி ரூபோடு சோரை போடுறது கால வர்த்தக பதாத்தின் முன்னாடி மாயா தேட்டா யோகிட்டு பூ என்ன என்ன பக்கினாலே அதை மதிப்பாரு அதை கம்மீத தூரம் பார்த்தாலும் பப்பன அந்த பண்டிங்க சமீதம் பு புனிஷாக நம்ம குரு திருக்காது அந்த அனகூரு சோரை பூர்ணும் உட்பார்க்க காப்பாடு ஆர் தான் எந்த எல்ல தீர்மானத்து யானு சேவன்கத்தல சர்வத பேலி அது ராஜ நாயக்கே ஆயாண்ட் நூடி ஆக சக்தி வந்தாய் அண்ட் தர்ம எல்ல ஜ பத்தாடு கட்ட ஆடிப்போடரை அன்னதான ஏகா கட்டியடுத்து கிராம அவர் நம்ம கட்லை எங்க தர்ம கேர்ண அத்திவக்கால உண்டே தர்மணி பிரமான பிரச்சாரவாது கன்னர்டு செம்பாயு மொல்பாய ஆவர்த்தாரிய கிராமஸ்தான் கிராமத்தன பிரச்சார கிராமத்த பிரச்சார உள் தர்ம பிரகார தேவர் கோமட்டம் நடத்தோக பலனை பரமார்த்தனை அவடு நம்ம ராஜ சப்போசி ஒய்யக்காரங்க அந்த சின்ன மாதிரி இங்கே பப்புளை ராஜ்யூர் அவடு பப்புர சப்போசம் ரெடியாப்படும் எந்த கஷ்டத்தில் கொண்டு போகிறவர்கள் உடைய <laughs> பாட்டு <laughs>

அண்ண ஜாலி கட்ட ஜத்து அரே அரோசு ஜத்து அது அர்த்த பிரச்சார எண்ணமூத்தூடி மத்த குடித்து ஆய்வால பிரச்சார அரோசாங்க பகேரியானவாத தர்ம ஸ்தூல எது பண்ணி அஞ்சனி ரேக் கொண்டாது அதுக்கு உண்டைத்தே பர்த்தி அன்னோது ேகுல அரேக்கு ஓடசேவிகோ நரேக்குனா ஜானோடு மாட்டோம் ரேச் எந்த எண்ண முன்னாடி இரந்தரணித்தப்போது ஓடு அவுலே செண்டபோடு ரெய்ச்படு மாத்த பண்ண செண்ட் தண்டனை பொல்ல அப்ப நேன் பரெடுத்து முன்னாடி அப்படின் கர்த்து காலா ஏத்தலாடு ಅರಸುಧಾಂತಿನ ತಿಪ್ಪನ ಹಾರ ಬಂತಾರೆ ಅರಸಿದ್ದದ ಬಟ್ಟವು ಅರಸಿದ್ದದ ಭಟ್ಟ ಮಂತ್ನ ಯುವಜ ಬಾಕಿ ನಾಲ್ಕಿನ ಕೊಟ್ಟಾಡು ಮುಡಾಯಿ ಮೋಡ ಬಾರದ ಕುಳಿತಿನ ಬಬ್ ಉಳ್ಳಡ ಮುಳ್ಳ ಧರ್ಮುಡ್ದು ಈ ಭೂಮಿ ಇಂತ ಒಂಬತ್ತಿನ ಕರಿನಾಗೆ ಮುಳಿ ನಾಗನ ಎಡ್ಡೆದು ಏಳು ಜನ ಸಿರು ತುಂಬ ಧರ್ಮುಡ್ದು ಮೂಲದ ದೈವ ಮೈಸೇ ಭಾರಿ ಬಾರಿ ಅಕ್ತ ಅಕ್ಕ ಅಧಿಕಾರದ ದೈವ ಆತಿ ಅರ್ಜಿ ಆಗಿ ಕುಳಿತ ಕೆಂಟ ನಿಂತಾರೆ ಅರ್ನ ದಯೊಟ್ಟು அவ ஒி கவுடான மாயா ஒன்னானிக் கொடுக்க நாய் அவன் அல்பன்